ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாரம் ஒரு முறை இந்த துவையல் சாப்பிட்டு வாங்க. உங்களுடைய ஆயிலே கூடும். அந்தளவுக்கு இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் பிரண்டை. பிரண்டைங்கிறது ஒரு கொடி மாதிரி இருக்கும். அதில் இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி இதோட நுனிகளை எடுத்துடணும். அப்புறம் ஓரங்களில் நார் மாதிரி இருக்கும், அதை எடுத்துடணும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உடைஞ்ச மூட்டை கூட இது வந்து ஒட்ட வைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது புதிதாக டிஷ்யூஸ் வளருமா, அந்தளவுக்கு இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. உங்கள் உடம்புல இரத்த ஓட்டத்தை சீராக்கும், உங்களுடைய மூளைக்கு, இதயத்துக்குன்னு இப்படி எல்லாத்துக்கும் நல்லது. இதை நான் இன்றைக்கி ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கிறேன். இதில் சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போது நான் சுத்தம் பண்ணி வச்சுருந்த பிரண்டையை சேர்த்துக்கிறேன். இதை முதல்ல சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நிறைய பலன்கள் இருக்குது. நம்மளுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கும், உடலுக்கு நல்ல வலிமையை கொடுக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் இதை சாப்பிடலாம். இதை நீங்கள் வாரம் ஒரு முறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எலும்புகளுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இதில் நிறைய அதிகமான அளவு கால்சியம் இருக்குது. விட்டமின் ஏ, விட்டமின் சின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு இந்த மருத்துவ குணங்கள் உள்ள பிரண்டையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் துவையலாக செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு இதில் தான் செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போது இந்தளவு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இந்தளவுக்கு நம்மளுக்கு நிறம் மாறிடும். சரியாக ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு தான் நான் வதக்கினேன். இப்போது இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிடலாம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடையும் சாப்பிடலாம். நீங்கள் சாதத்துக்கூடையும் இதை பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போது நான் இதில் எல்லா பிரண்டைகளையும் எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். அதே கடாயில், அதே பாத்திரத்திலே கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பொன்னிற ஆறளவு வதக்கிக்கோங்க. காரத்திற்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காய்ஞ்ச மிளகாய் நீங்கள் இதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அளவு சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம், முடிஞ்சளவு உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க.
இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ரெண்டு பழுத்த தக்காளி இந்த மாதிரி இருக்க சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி தான், ரொம்ப பெருசு இல்லை. இப்போ இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக வாரம் ஒரு முறை இதை எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு கீரை கடைகள்லாம் கிடைக்கும், காய்கறி கடைகள்லையும் கிடைக்கும். இது நம்மளுக்கு கொடி மாதிரி வளரும். நீங்கள் வீட்லேயும் இதை வளர்க்கலாம். இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு மூணு பல்ல அளவு பூண்டு சேர்த்துக்கிறேன். நல்ல நம்மளுக்கு நல்லா சுவையை கூட்டி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எப்போதும் செய்கிறீங்கள்ல கார சட்னி, வெங்காய சட்னி அந்த மாதிரியான சுவையில் தான் இருக்கும். இது நிறைய சத்துக்கள் நிறைஞ்சது. இப்போது இதை நல்லா நம்மளுக்கு வதக்கியாச்சு. இதோடு நம்ம பிரண்டையை சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் அளவு நம்ம எண்ணெயில் வதக்கியிருந்தோம்ல, அந்த பிரண்டையை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மண் பாத்திரத்துலேயும் சமைச்சு பாருங்கள், அதோட சுவையுமே நம்மளுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது இதை நம்ம நல்லா ஆற விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம துவையல் பதத்துக்கு தான் எடுத்திருக்கோம், அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு சட்னி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான pirandai thuvaiyal தயாராயாச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள்.